மாண்பு உறுப்பினர் Nagai maali.
உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என தனது பொது உடைமை தத்துவத்தை இந்த உலகிற்கு தந்த மாமேதை கார்ல் மார்க்சுக்கு சென்னையிலே சிலை வடிப்பேன் என அறிவித்த மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு முதலில் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை, தோல்விகள் ஏதும் உனக்கில்லை, இனி தொடுவானம்தான் உன் எல்லை என பாடிய கவிஞர் தாரா பாரதிக்கு நன்றி தெரிவித்து, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் மேம்பாட்டு திறன் மேம்பாட்டு துறையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உழைக்கும் வர்க்கத்தின் உரிமை போராட்டங்களை முன்னெடுத்த பெருமை தமிழகத்திற்கு உண்டு. எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தொழில் நிறுவனங்கள் பணி நிரந்தரம் தகுதி வழங்கல் சட்டம் 1981இல் உருவாக்கப்பட்டதும், தொழிற் தகராறு சட்டத்தில் பிரிவு 10B என்ற பிரிவு உருவாக்கப்பட்டதும் உழைக்கும் வர்க்கத்தின் நலனை பாதுகாக்க tamil nadu முன்னுதாரணமாக இருந்து வருகிறது என்பதை இந்த அவையிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களில் தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகளான சங்கம் சேரும் உரிமை, கூட்டுப்பேர உரிமையை உறுதி செய்திட வேண்டும் என நான் இந்த அவையில் கேட்டுக்கொள்கிறேன். மாநில தொழிலாளர் ஆலோசனை வாரியம் உள்ளிட்ட சட்டபூர்வமான தொழிலாளர் முத்தரப்பு குழுக்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் கூடுவதை உத்தரவாதப்படுத்த வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். கட்டுமானம், உடல் உழைப்பு, பட்டாசு, பனை, சாலையோர வியாபாரம் உள்ளிட்ட சில அமைப்பு சாரா நல வாரியங்களில் முத்தரப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக முத்தரப்பு குழுக்கள் அமைக்கப்படாத ESI உள்ளிட்ட மற்ற தொழில் நல வாரியங்களில் முத்தரப்பு குழுக்கள் அமைத்திட வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அட்டவணை தொழில்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மறு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்பது சட்ட விதி. ஆனால் குறிப்பாக ஜெனரல் இன்ஜினியரிங் உள்ளிட்டு பல தொழில்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் செய்யப்படாமல் உள்ளது என்பதை இந்த அவையின் கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு சொந்தமான வடசென்னை அனல் மின் நிலையத்தில் 4வது அலகு BHEL கட்டுமான பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்கள், தமிழ்நாடு அரசின் சிறு துறைமுகங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் இவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கப்படவில்லை என்பதையும் இந்த அவையின் கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். 500 குதிரை திறன் கொண்ட கண்டெய்னர் யார்டுகள் கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் செயல்படுகின்றன. இதை தொழிற்சாலை சட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். பெரும்பாலான நிறுவனங்களில் குறைந்தபட்ச ஊதியம், ஒப்பந்த தொழிலாளர் சட்டம், பணி நிரந்தர தகுதி வழங்குதல் சட்டம், கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டம், 8 மணி நேர வேலை, மிகை நேர ஊதியம், வார விடுமுறை, பணி கொடை உள்ளிட்டவற்றை அமுலாக்குவதை தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்க அமுலாக்க பிரிவு தனி கவனம் செலுத்தி அமுல்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கட்டுமானம் உள்ளிட்ட 21 தொழில் வாரியான நல வாரியங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. கட்டுமான நலவாரியம் போன்று உடல் உழைப்பு, தையல் உள்ளிட்ட தொழிலாளர் வாரிய நலவாரியங்களுக்கு ஒரே சீரான பணப்பயன்களை வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அரசின் பல்வேறு துறைகளில் பணிபுரியும் டாஸ்மாக், உள்ளாட்சி அமைப்புகள், சிவில் சப்ளைஸ், கூட்டுறவு, அங்கன்வாடி, சத்துணவு, மக்களை தேடி மருத்துவம், டெங்கு கொசு ஒழிப்பு உள்ளிட்ட திட்டப்பணியாளர்களை பணி வரன்முறை செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தொழிலாளர் போராட்டங்களின் போது பதியப்பட்ட வழக்குகளை அரசு திரும்ப பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் அரசியல் கட்சிகள் மற்றும் ஜனநாயக அமைப்புகளின் கொடி கம்பங்களை அகற்ற உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று நான் தமிழக முதல்வரை பணிவோடும் அன்போடும் நான் கேட்டுக்கொள்கிறேன். வெளிமாநில தொழிலாளர்களின் வருகையை முறையாக பராமரிக்க வேண்டும். புலம்பெயர் தொழிலாளர் சட்டத்தின் கீழ் சமூக பாதுகாப்பு ஊதியம் கிடைப்பதை உறுதி செய்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கடைகள் மற்றும் வணிக வளாகங்களில் லட்சக்கணக்கான பெண் தொழிலாளர்கள் 10 மணி நேரம், 12 மணி நேரம் நின்று கொண்டே பணிபுரியும் நிலையை கருத்தில் கொண்டு அரசு இருக்கைகள் வழங்க அரசாணை வெளியிட்டது. மேலும் கழிப்பறை, ஓய்வறை, குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளை உறுதிப்படுத்தியுள்ளது வரவேற்கத்தக்கது. ஆனால் பெரும்பாலான வணிக நிறுவனங்களில் இது அமலாக்கப்படவில்லை. அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். பெண் தொழிலாளர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம், மகப்பேறு சட்டம் அமலாக்கப்பட வேண்டும். உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படி பணியிடங்களில் பாலியல் துன்புறுத்தல் புகார் கமிட்டிகள் அமைக்கப்பட வேண்டும். தனியார் நிறுவனங்களில் ஊதியத்துடன் மகப்பேறு விடுப்பு அளித்திட வேண்டும். முறைசாரா நலவாரியத்தில் பெண் தொழிலாளர்களின் ஓய்வூதிய வயதை 55ஆக நிர்ணயம் செய்திட வேண்டும். முறைசாரா நலவாரிய பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு கால நிவாரணத் தொகை ரூபாய் 18,000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் பெண் தொழிலாளர்களுக்கு மாதவிடாய் காலத்தில் சம்பளத்துடன் கூடிய விடுப்பு வழங்கப்பட வேண்டும் என்று நான் அரசை கேட்டுக்கொள்கிறேன். சாம்சங் நிறுவனத்தில் பெரும்பான்மை தொழிலாளர்களை கொண்ட சங்கமான இந்தியா தொழிலாளர் சங்கத்துடன் நிர்வாகம் எந்தவித பேச்சுவார்த்தையும் மேற்கொள்வதில்லை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதாவது இந்த சாம்சங் நிறுவனத்தை பொறுத்தவரையிலும் அது நம்முடைய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள், நம்முடைய சிறு குறு தொழில்துறை அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள், தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள், நாங்களெல்லாம் சேர்ந்து பேசி மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய உத்தரவினை ஏற்று தலைமைச் செயலகத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான தீர்வு மிக சிறப்பாக அந்த சாம்சங் நிறுவன தொழிலாளர்களுக்கு பெற்றுத்தந்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, அந்த சாம்சங் நிறுவனத்தினுடைய அந்த சங்கம் பதிவு செய்வதை மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவினை ஏற்று அந்த சங்கத்தை பதிவு செய்து தந்திருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் பெருமையோடு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல்வேறு கோரிக்கைகளை இங்கே வைத்திருக்கின்றீர்கள். இதுவரையிலும் குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் செய்யப்படும் என்று சொன்னீர்கள். 24 தொழில்களுக்கு குறைந்தபட்ச கூலி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை சொல்கிறீங்க. அந்த பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் சம்பளம் கொடுக்கறது, அவங்களுக்கு கழிப்பிட வசதி மற்றும் ஓய்வு வசதி, இதெல்லாம் பல்வேறு இதான் சொல்லியிருக்கீங்க. முதன் முதல்ல இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் பெண்கள், அதாவது கடை நிறுவனங்கள், அதாவது உணவு விடுதியாக இருக்கட்டும், அல்லது நகை கடையாக இருக்கட்டும், துணி கடையாக இருக்கட்டும், வணிக நிறுவனங்களாக இருக்கட்டும், எந்த நிறுவனங்களாக இருந்தாலும் பணி இல்லாத நேரத்தில் பெண்கள் மற்றவர்களெல்லாம் இருக்கையிலே அமரலாம் என்ற இருக்கை வசதி ஏற்படுத்தி கொடுத்த மாநிலம் tamil nadu, தளபதியின் அரசு என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு ஒப்பந்த பேச்சுவார்த்தையை சுமூகமாக நடத்தி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய அகவிலைப்படி உள்ளிட்ட நிலுவைத் தொகையை வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு மின்சார வாரிய ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை உடனடியாக துவங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் காலி பணியிடங்களை பருவகால தொழிலாளர்கள் கொண்டு நிரப்பிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நாட்டிலேயே தமிழகம் சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் அதிகமுள்ள மூன்றாவது மாநிலம் நம்முடைய மாநிலம். குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அதிகம் வேலைவாய்ப்பும் ஏற்றுமதியிலும் அரசுக்கு நல்ல வருமானத்தை அளிக்கும் துறையாகும். ஒன்றிய அரசின் தவறான கொள்கையாலும் GST வரி விதிப்பினாலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகிறது. தமிழ்நாட்டில் மாவட்டம் தோறும் சிட்கோ தொழிற்பேட்டை அமைந்துள்ளது. சிப்காட் மற்றும் தனியார் தொழிற்பேட்டையும் உள்ளது. இதில் MSMEக்காக உருவானாலும் சில பெரிய நிறுவனங்களும் இதில் செயல்படுகின்றன. இந்த தொழிற்பேட்டைகளில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கே முன்னுரிமை வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தனியார் தொழிற்பேட்டைகளுக்கும் அரசு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சிப்காட், சிட்கோ உள்ளிட்டு அனைத்து தொழிற்பேட்டைக்கும் செப்பரேட் எலக்ட்ரிக்கல் ஃபீடர் தனியாக அமைத்து தடையற்ற மின்சாரம் கிடைப்பதை உறுதி செய்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அன்றாட மூலப்பொருள்களின் விலையேற்றத்தால் சிறு குறு தொழில்கள் தாக்குப்பிடிக்க இயலவில்லை. இதற்கு தமிழ்நாடு அரசு மூலப்பொருள்களை குறைந்த விலைக்கு வழங்கிட வழிவகை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் பருத்தியை மூலப்பொருளாக கொண்டு செயல்பட்டு வரும் பனியன், பவர்லூம், கைத்தறி பஞ்சாலைகளில் ஏறத்தாழ தமிழகம் முழுவதும் 25 லட்சம் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இத்தொழிலையும் தொழிலாளர்களையும் பாதுகாக்கும் வகையில் பஞ்சு தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கவும் நிலையற்ற நூல் விலை உயர்வை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கும் அரசு குறைந்த விலையில் வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு மாண்புமிகு தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் Nagai maali அவர்கள் அதாவது தொழிற்பேட்டையில் மின்சார தட்டுப்பாடு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இப்போது உருவாக்கப்படுகிற எல்லா தொழிற்பேட்டைகளிலும் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு 50 சென்ட் அதற்காக தனியாக ஒதுக்கப்பட்டு எந்த திட்டப்பகுதிகளிலும் மின்சார தட்டுப்பாடு இல்லாத நிலையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாத நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமசீரான தொழில் வளர்ச்சி ஏற்படுத்திட வேண்டும் என்பதற்காக இப்போ சிப்காட்டில் கூட அவங்க வந்து தொழில்பேட்டை அமைக்கிற போது 20% இடங்களை குறு சிறு தொழில் நிறுவனங்களுக்கு ஒதுக்கிட வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது.
மழை இல்லைல்ல.
ஆக எங்கே அந்த சிப்காட் நிறுவனங்கள் அமைத்தாலும் அதில் 20% இடங்களில் நம்முடைய சிறு குறு தொழில்கள் அமைக்கப்பட்டு வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.